ஒரு வீடு மங்களகரமா, செல்வ வளத்தோட, ஆரோக்கியத்தோட, சகல சௌபாகியமும் நிறைந்த ஒரு வீடாக இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவு அவசியம். ஆண்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டு பெண்களுக்கு நீங்க இதை தெரியப்படுத்தலாம். இல்லை இந்த பதிவுல நாங்க சொல்லக்கூடிய அந்த பொடிகளை நீங்க தயார் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க அதை பயன்படுத்தி இந்த பதிவை பயன்படுத்திக்கலாம். ஸோ என்ன வீட்டு வாசலை பத்தி ஆஹா வாசலே இவ்வளவு மங்களகரமா இருக்கு, அப்ப வீடு எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு கணிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அந்த வீட்டு வாசல் தெளிப்பு அதனுடைய மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம இந்த காலகட்டத்துலலாம் வந்து மாட்டு சாணத்திலேயே வந்து வாசல் மொழுகிட்டாங்க, சாணம் மொழுகிட்டியா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ வந்து சுத்தமாவே இல்லை. ஒரு சில கிராமங்கள்ல தான் இப்பவும் இருந்துகிட்டு இருக்கே தவிர நகரங்கள்ல எல்லாம் சுத்தமாவே இல்லை. அப்படி சாணம் தெளிச்சு கோலம் போட முடியாத சூழல் இருந்தாலுமே நான் சொல்லக்கூடிய இந்த வாசனை பொடியை பயன்படுத்தி வீட்டு வாசல் தெளிச்சு பாருங்க. நிச்சயமா உங்க வீட்டுல சகல சௌபாகியம் எல்லாமே வந்து மங்களகரத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் குறைக்கக்கூடியதுதான். அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியது, வாசல்ல இருந்தே அதிர்ஷ்டத்தை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கு. ஸோ இந்த வாசனை பவுடரை பொடிச்சு நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்ப நீங்க வாசல் தெளிச்சாலும் இதை பயன்படுத்தலாம். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவு பெண்களுக்கான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்றதை விட ஒரு வீடு மங்களகரமா, செல்வ வளத்தோட, ஆரோக்கியத்தோட, சகல சௌபாகியமும் நிறைந்த ஒரு வீடாக இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவு அவசியம். ஆண்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டு பெண்களுக்கு நீங்க இதை தெரியப்படுத்தலாம். இல்லை இந்த பதிவுல நாங்க சொல்லக்கூடிய அந்த பொடிகளை நீங்க தயார் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க அதை பயன்படுத்தி இந்த பதிவை பயன்படுத்திக்கலாம். ஸோ என்ன அப்படின்னா வீட்டு வாசல், ஒரு வீடு அழகா இருக்கு அப்படின்னா அகத்தின் அழகு அப்படின்றது முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க. ஒரு வீட்டினுடைய முகமா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டு வாசல் தான். ஒரு வீட்டு வாசலை பத்தி ஆஹா வாசலே இவ்வளவு மங்களகரமா இருக்கு, அப்ப வீடு எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு கணிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அந்த வீட்டு வாசல் தெளிப்பு அதனுடைய மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வாசல் தெளிச்சு கோலம் போடுறது அப்படின்றது இந்த காலகட்டத்துல ஒரு வேலையா மாறிடுச்சு இல்லையா? இது வேலை கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கை முறையில ஒன்று அப்படின்றத உணர்ந்தவங்க மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் தவறாம 30, 31 நாளுமே அமாவாசையை தவிர்த்து வீடு அதிகாலை எழுந்து வீடு வாசல் தெளிச்சு கோலம் போடுறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு போயிட்டாங்க, ஃப்ளாட் சிஸ்டமாக மாறிடுச்சு, எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் அப்படின்றது மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்ம அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்க ஆரம்பிச்சிட்டோம். எது எங்க வாசல்னே கன்ஃபியூஷனா இருக்குங்க, உள்ள போடுறதுக்கான ஒரு வழி அப்படின்ற ஒரு நிலையில தான் இருக்கும். மெயின் வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரே ஒரு வாசல் தான் இருக்கு அப்படின்ற இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இந்த குழப்பம் இல்லாம இருக்கணுன்றதுக்காக தாங்க ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுட்டோம், பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டோங்க, சூப்பரான ஒரு கோலத்தை அழகா கலர்ஃபுல்லா பெயிண்ட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. வேலை நிமித்தமாகவும் மாற்றத்தின் நிமித்தமாகவும் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் எது மாறினாலும் உயிர் வாழ்தல் அப்படின்றதுக்கு எப்படி நம்ம வந்து உயிர் வெளியை உள்ள இழுத்து கரியமில வாயுவை வெளியில விடுறோமோ, அதாவது ஆக்சிஜனை உள்ள எடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறதை மாற்ற முடியாதோ, அதே மாதிரி வாழ்க்கையினுடைய சில அடிப்படை விஷயங்களை மாத்தாம இருந்தோம் அப்படின்னா அந்த வீட்டினுடைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் பக்தியும் அந்த வீட்டினுடைய சக்தியும் நிலைச்சிருக்கும். அதுல மிக முக்கியமானது வீடு வாசல் தெளிக்கிறது தாங்க. அதிகாலை எழுந்து வீடு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அந்த வீட்டுக்குள்ள மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய அந்த வீட்டிற்கு என்றைக்குமே லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது இருக்கும். அப்படி வாசல் தெளிக்கிறதுல என்னென்ன விதமான பொடிகளை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த வீடு இன்னும் மங்களகரமா தொடர்ந்து இருக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாசல் தெளிக்கிறதுக்கு நமக்கு தண்ணீர் ரொம்ப அவசியம். அந்த காலகட்டத்துலலாம் வந்து மாட்டு சாணத்திலேயே வந்து வாசல் மொழிகிட்டாங்க, சாணம் மொழிவிட்டியா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ வந்து சுத்தமாவே இல்லை. ஒரு சில கிராமங்கள்ல தான் இப்பவும் இருந்துகிட்டு இருக்கே தவிர நகரங்கள்ல எல்லாம் சுத்தமாவே இல்லை. அப்படி சாணம் தெளிச்சு கோலம் போட முடியாத சூழல் இருந்தாலுமே நான் சொல்லக்கூடிய இந்த வாசனை பொடியை பயன்படுத்தி வீட்டு வாசல் தெளிச்சு பாருங்க, நிச்சயமா உங்க வீட்டுல சகல சௌபாகியமும் நிலைத்திருக்கும். ஒரு வீடு வாசல் தெளிக்கிறதுக்கு பேசிக்கா நமக்கு தேவை தூய்மையான நீர். அந்த நீர்ல நான் சொல்லக்கூடிய இந்த பொடியை பொடிச்சு வச்சுக்கோங்க ஒரு டப்பால. அதுல ஒரு சொட்டு பொடியை எடுத்து போட்டுட்டு அதை நீங்க தெளிச்சுட்டு வந்தீங்கனாலே அந்த வீட்டு வாசனை அவ்வளோ அற்புதமா இருக்கும். அந்த வாசனைக்கு கண்டிப்பா அது மகாலட்சுமியை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தியா மாறும். அதற்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள், இதோடு மாட்டு சாணம். இப்போ மாட்டு சாணமே நமக்கு வந்து வெரைட்டியாகவே நமக்கு கிடைக்குது. ஆன்லைன்லேயே இப்போ வந்து நமக்கு கவு டங்க் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது. அதையுமே நீங்கள் வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த பச்சை கற்பூரம், மஞ்சள், அதன் பிறகு ஏலக்காயை பொடிச்சு அதையுமே இந்த மாட்டு சாண பவுடரோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதுலேருந்து ஒரு துளி எடுத்து நம்ம தெளிக்கக்கூடிய அந்த தூய்மையான தண்ணீரில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதன் பிறகு வாசல் தெளிக்கலாம். வாசல் எப்படி தெளிக்கலாம்? சூரியன் உதிக்கக்கூடியது கிழக்கு திசை. இந்த கிழக்கு பார்த்து நீங்க முதல்ல தெளிக்க ஆரம்பிச்சு அதன் பிறகு சுற்றி எல்லா பகுதிகளையுமே வாசல் தெளிச்சிடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். தண்ணீர் தெளிக்கிறது அப்படின்றதும் ஏனோ தானோன்னு இல்லாம முழுக்க வாசல் அப்படி நிலையா ஈரத்தன்மையோடு ஃபுல்லா நிறைஞ்சு தெளிச்சிருக்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த வீடு வாசல் தெளித்ததற்கான முழு அர்த்தமும் அமையும். வீடு வாசல் அப்படி தெளிச்சுட்டு கோலமிடுதல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்க சாதாரண கோல மாவுல கோலம் போடுறது அப்படின்றது முறை கிடையாது. எப்பவுமே பச்சரிசி மாவுல தான் கோலம் போடுவாங்க. இருந்தாலும் எனக்கு பச்சரிசி மாவுல கோலம் போடுறது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கோல மாவுமே வாங்கிக்கோங்க. அதுல இந்த பச்சரிசி மாவை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கோலம் போடுறதுக்கும் அந்த வரையறதுக்கும் ஈஸியா இருக்கும். எறும்புகளும் வந்து அதுல இருக்கக்கூடிய பச்சரிசியை உணவா எடுத்துக்கிட்டு போறதுக்கும் வசதியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க கோலமாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கோலமிடுதல் அப்படின்றதும் வாசல் நிறைஞ்சு கோலம் இருக்கணும். ஏதோ சின்ன சின்ன கோலமா இல்லாம அந்த கிழமைக்குரிய கோலங்களாக, அந்த கிழமைக்கு ஏற்ற இறைவனுக்குரிய கோலமாக இருந்ததுன்னா அது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதனாலதான் அந்த காலகட்டத்துல வாசல் முழுக்க பெருசா கோலம் போட்டுட்டு மாட்டு சாணத்துல இந்த பூசணி பூவை வச்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து மங்களகரத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் குறைக்கக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியது, வாசல்ல இருந்தே அதிர்ஷ்டத்தை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கு. ஸோ இந்த வாசனை பவுடரை பொடிச்சு நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ நீங்க வாசல் தெளிச்சாலும் இதை பயன்படுத்தலாம். அமாவாசை தினத்தன்று மட்டும் கோலமிடுதலை தவிர்க்கணும். ஏன்னா முன்னோர்களினுடைய ஆசி நமக்கு கிடைக்கணும், அவங்க வீட்டுக்குள்ள வந்து நமக்கு அருள் கொடுக்கணும், அதாவது ஆசி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா வாசல் தெளிக்க கூடாது அப்படின்னு நம்ம சொல்லவே கிடையாது. அதனால அமாவாசை தினத்தன்றும் காலையில பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். அந்த வாசனை பவுடரை போட்டு நீங்க தண்ணி தெளிச்சிடலாம். கோலம் மட்டும் அன்னைக்கு போட வேண்டாம். மாலை நேரத்துல வேணும்னா நம்ம கோலம் போட்டுக்கொள்ளலாம். மற்றபடி ஒவ்வொரு நாளுமே அதிகாலை எழுந்து வீடு வாசல் பெருக்கி நல்ல அந்த வாசனை பொடியோடு சேர்த்து வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டோம்னா கண்டிப்பா அந்த வீட்டுல சகல சௌபாகியமும் நிறைஞ்சிருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதை கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுக்குள்ள இறை சக்தியினுடைய நடமாட்டத்தை உங்களால நிச்சயமா உணர முடியும். இதை தொடர்ந்து 10 நாள் நம்ம வந்து வீடு வாசல் தெளிச்சு கோலம் போடுறதுக்கு பழகிட்டோம் அப்படின்னா 11வது நாள் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தூக்கம் கலைஞ்சிரும். கோலம் போடாம நம்மளால இருக்கவே முடியாது. காலையில எழுந்து கோலம் போடுற அந்த வழிமுறையை நம்ம தொடர ஆரம்பிச்சிருவோம். செவ்வாய் வழி கண்டிப்பா நம்ம வந்து கோலம் போடுறது நிச்சயமா நம்ம செஞ்சே ஆகணும். கோலம் போட்ட உடனேயே உங்க வீட்டு வாசலுக்கு பசுமாடு வந்து சாணம் இடுது, அச்சோ என் கோலம் எல்லாம் கலைஞ்சு போச்சே சாணம் இட்டுருச்சேன்னு கவலைப்படாதீங்க. அது மகாலட்சுமியினுடைய அருள் தான் உங்களுக்கு அப்படி கிடைச்சிருக்கு, இறை அம்சம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமாகவும் நீங்க அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதனால வீடு வாசல் தெளிச்சு கோலம் போடுறது ரொம்ப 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 அவசியம். அதற்கும் இந்த வாசனை பொடியை பயன்படுத்தி பண்ணுங்க. நிச்சயமா பணத்தையும் இறை சக்தியையும் ஆற்றலையும் உங்களுக்கு தேவையான நல்ல நல்ல சக்திகளையும் வீட்டுக்குள்ள கிரகித்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாசனை பொடிக்கு இருக்கு. மறக்காம மாட்டு சாணத்தினுடைய பொடி, மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது நான்கையும் கலந்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. நல்ல தூய்மையான தண்ணீர்ல அதை ஒரு சிட்டிகை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதனால வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டு வாங்க. நிச்சயமா உங்க வீட்டுக்குள்ள மகாலட்சுமியினுடைய கலாட்சம் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி வீட்டு நிலை வாசலுக்குள்ளேயும் கோலம் போடுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அங்கேயும் மலர்களினுடைய அலங்காரத்தை எப்பவுமே வச்சிருங்க. ஏன்னா இறைவன் வரும்பொழுது முதல்ல குலதெய்வத்தை பார்த்து விட்டு தான் உள்ள வருவாங்க. குலதெய்வம் மகிழ்ச்சியா வளமையா இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்த பிறகுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம் வீட்டுக்குள்ள வருவாங்க. அதனால குலதெய்வத்தையும் கவனிச்சுக்கோங்க, இஷ்ட தெய்வத்தையும் வீட்டுக்குள்ள வரதற்கான வழியை செய்யுங்க. வீட்டு வாசல் தெளிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களுக்கான இந்த பதிவை ஆண்கள் நீங்க பாக்குறீங்கன்னா அவங்க கிட்ட இந்த பதிவை கொண்டு போய் சேருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.